Bigg Boss ஓட review அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ இருக்கிற நிலவரம், இப்போ வந்து அந்த லேபரு, அதுக்கப்புறம் தொழிலாளி முதலாளி அப்படிங்கிற இடத்த நோக்கி வந்து bigg boss நகர்ந்துட்டு இருக்குது. கம்பெனிக்குள்ளே இருக்கிறது என்னமோ வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேம் பிளே நடந்துட்டு இருக்க நேரத்தில் வந்து ஒரு 3 பேர் வந்து நம்ம அதிகமாக வந்து பேசப்பட்டு இருக்காங்க ட்விட்டரில் பார்க்கும்போது. அதில் வந்து முத்துக்குமார், அருண், அதுக்கப்புறம் சௌந்தர்யா. அருணை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு முத்துக்குமார் பிடிக்கல, முத்துக்குமார் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து சௌந்தர்யா பிடிக்கல, சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு யாரையுமே பிடிக்கல. இப்போ அது என்ன லாஜிக் அப்படின்னு சொல்லி உட்காந்து அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, இப்போ வந்து bigg boss இருக்கிற நிலவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாருக்கு ஆல்ரெடி ஒரு விசிபிலிட்டி வந்துருச்சு. சாச்சனா உள்ளுக்குள்ள இருந்தப்போ அந்த கேம் வந்து அடி வாங்குது அப்படிங்கிற விஷயத்த சாச்சனா சொல்லிட்டு வெளியே போன பிறகு முத்துக்குமாருக்கு ஒரு மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு கேமில். அதுதான் எனக்கு வந்து தெளிவாக புரியுது. நேற்று நடந்த எபிசோடு பொறுத்த வரைக்கும் வந்து அருண்குமாரோட டார்கெட் வந்து என்னென்னா, அருண் பிரசாத்தோட டார்கெட் என்னன்னா, மெயின் டார்கெட்டு ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அதை எதிர்த்து பேசிடணும். ரொம்ப ரொம்ப அது என்ன முறுக்கு சுத்துற மாதிரி திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பேசி பேசி அந்த மார்க்கிங் அப்படிங்கிற வேர்டு, ப்ரொவோக்கிங் அப்படிங்கிற வேர்டு, அதுக்கப்புறமேட்டு என்னென்னா அதை விட மிக முக்கியமான வேர்டு என்னென்னா ஒருத்தங்களை வந்து ஸ்டீரியோ டைப் பண்ணுறது, இனி இப்படி தான் அப்படின்னு அதிகமாக பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத் தான். ஆனால் என்ன பண்ணுறதுன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா வேலையும் அந்த ஆளே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் தான் இன்னும் அவர் என்னமோ விக்டம் மாதிரி நீங்கள் இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க அப்படிங்கிற அந்த டோனில் வந்து அருண் பேசுறது வந்து சரியான ஒரு முறையே இல்லை. அருண் வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி இந்த அர்ச்சனாவுடைய அந்த ஃபார்மேட் வந்து பயன்படுத்துறாரு. ஆனால் அர்ச்சனாவுக்கு இருந்த அந்த இது இருக்கு இல்லைங்க பிளானு, அர்ச்சனாவுக்கு இருந்த அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த கரெக்டாக சொல்லணும்னு வேர்டிங்கில் அர்ச்சனா அந்த சூழ்நிலை வேற. இந்த பிரதீப் வெளியே போனது வந்து ஒரு கேட் பாஸை உள்ளே பயன்படுத்திக்கிட்டு அர்ச்சனாவை எல்லாருமே வேணும்னே டார்கெட் பண்ணாங்க. டார்கெட் பண்ணதுனால வந்து அதை அப்படியே அந்த புள்ள வந்து பயன்படுத்திச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கேம் பிளே பண்ணுச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி எதிர்த்து பேசுனது இதெல்லாம் பண்ணுச்சு. பட் ஆனால் அருணுக்கு வந்து இந்த மாதிரி டார்கெட் பண்ணுறதுக்கு ஆட்களே இல்லை. அருண் நான் என்ன நீ டார்கெட் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற ஒரு தோற்றத்தில் ஒரு புரிதலில் அருணே வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிளே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை யாரோ ஒருத்தங்க சின்ன இன்புட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், உன்னை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி வெளியே போர்ட்ரேட் ஆயிருக்கு, அதனால நீ இதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி முத்துக்குமாருக்கு வந்து வெளியே விசிபிலிட்டி நிறைய கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா முதலெல்லாம் வந்து என்னென்னா ஒரு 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 கேம் ஆடுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி ஓகே சப்போர்ட்டிவாக வந்து சில விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. முத்துக்குமார் பேசுறது ஓகே அப்படின்னு அந்த பயவுள்ள பேசுகிறான். பேசுறத வந்து சௌந்தர்யா கேட்குறாங்க. கேட்டாலுமே அது என்னன்னா நான் நீ சொல்கிற நான் கேட்கணும்னு ஒன்று அவசியம் கிடையாது அப்படின்னு சௌந்தர்யாவுக்கு ஏதோ ஒரு இன்புட் கிடைச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு தெளிவான இன்புட் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த பையனுக்கு விசிபிலிட்டி அதிகமாகிட்டே போகுது, அவன் தான் வந்து வின்னருங்கிற ரேஞ்சுக்கு வந்து உருட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விசிபிலிட்டி வந்து சௌந்தர்யா கிடைச்சதுனால சௌந்தர்யா வந்து இனிமேல் முத்துவை எதிர்க்கிறது தான் டார்கெட் அப்படிங்கிற மாதிரி நேற்றுலேருந்து நடந்துட்டு இருக்குது. அது வந்து கொஞ்சம் சரியான விஷயமே இல்லை. அது போன வாட்டி வந்து அந்த என்ன சொல்கிறதுன்னா அந்த பாடி ஷேவிங் பண்ணுற மாதிரி வந்து அந்த மார்க்கிங் பண்ணுறது, அந்த வெவ்வேறு பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இது எல்லாத்தையும் சௌந்தர்யா பண்ணியிருக்கு. ஆனால் வந்து முத்துக்குமார் பேசின விஷயம் வந்து 2-3 வார்த்தைகள் வந்து ஹர்ட்டிங்காக இருக்குது. நேற்று நான் பார்த்த வரைக்கும் கூட சில விஷயத்தை பேசும்போது நீங்கள் புறம் பேசாதீங்க அப்படின்னு வந்து சும்மா உட்காந்துருக்க சௌந்தர்யா போயிட்டு வந்து முத்துக்குமார் சொல்கிறான். முத்துக்குமாருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இன்பில்ட்டாக என்ன விஷயங்கள் தோண ஆரம்பிச்சிச்சுன்னா, நம்மளை பற்றி நிறைய பேர் விஷயங்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க போல இருக்கு, நம்மளை இப்படி தான் யோசிக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று ஒரு தப்பு பண்ணிட்டாலும் அந்த என்ன சொல்கிறேன், அந்த என்னது அந்த பெடல் போடுறதை வந்து மிஸ் பண்ணிட்டான் அப்படிங்கிறனால எல்லாருமே அட் டைமில் டார்கெட் பண்ணாங்க. தர்ஷிகா எதுக்கு அதை டார்கெட் பண்ணுச்சு அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியல. முத்துக்குமார் வந்து மறுபடியும் போய் பெடல் பண்ணி இது பண்ணா நான் வந்து சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அருண் பிரசாத் இதான் வந்து சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து எதிர்த்து பண்ணதாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணோடனே ஜாக்லின் மட்டும் வந்து முத்துக்குமாருக்கு சப்போர்ட் பண்ணி சில விஷயங்கள் வந்து பேசும்போது எனக்கு ஒரு ஓகே, ஜாக்லின் அந்த இடத்துல கொஞ்சம் நியாயமாக நடந்துட்ட மாதிரி இருக்குது. ஒருத்தன் அருண் பிரசாத்லாம் உடனே வந்து நான் சாரி கேட்கறதோ இல்லை உடனே வந்து நான் ஏற்றுக்கிற அந்த மனநிலையே கிடையாது. நேற்று கூட சாரிலாம் ஒன்று சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் முத்துக்குமார் சொல்கிறான். ஏன்னா தப்புன்னு ஒன்று பண்ணா கூட அதை சாரின்னு கேட்டுட்டோம்னா வெளியே போட்டுட்டு அவர் வந்து நம்ம பயந்துட்டோம், நம்ம வந்து இறங்கி போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அருண் பிரசாத் நடந்துகிட்டு இருக்காரு. ஆனால் முத்துக்குமார் நடந்துக்கிறது அப்படி கிடையாது. நேற்று அந்த பையன் உடனே வந்து புரிஞ்சுக்கிட்டான், ஓ நம்ம வந்து அப்படியே சுற்றி விட்டுட்டு அது பாட்டுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சிட்டோம், ஆனால் பெடல் பண்ணுறதுதான் வந்து அங்கே கேம் அப்படிங்கிறது வந்து அதுக்கப்புறம் புரிஞ்ச உடனே சரி நம்ம மேலே மிகப்பெரிய தப்பு இருக்குது, நம்மளால இந்த தவறு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வந்து அதை வந்து பையன் உணர்ந்துட்டான். உணர்ந்துட்டு அவன் பேசிட்டு இருந்தான். ஆனால் அதையும் உணரல, அவன் வந்து அதை வந்து முழுசாக ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தர்ஷிகா பேசிட்டு இருந்ததாக இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ஒரு தப்பான ஒரு மனநிலை இருக்குது. அதாவது இந்த பையன் என்னைக்கு உட்காருவான், என்னைக்கு இவனை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து முத்துக்குமாருக்கு ரொம்ப பெரிய பாசிட்டிவான இம்பாக்டை கொடுக்கும். உள்ள நெகட்டிவான ஒரு இது இருந்தாலும் நேற்று சிம்பத்தி கிரியேட் ஆச்சு. என் மேலே எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? பவித்ராவும் முத்துக்குமாரும் ஒரு 15 நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரஞ்சித் ப்ரோ வந்து ஒரு 15 நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க. அதை பேசும்போது அவனுடைய சில விஷயங்கள் புரிஞ்சுது. அதாவது நான் உங்ககிட்ட என்னோட கேரக்டரை நான் என்ன சொல்ல வரேங்கிறத நேரடியாக தான் சொல்கிறேன், நீ என்கிட்ட நேரடியாக சொல்லிட்டு போங்க, எதுக்கு வந்து சுற்றி வச்சு பேசிட்டு இருக்கணும்? அது நீங்கள் நேரடியாக சொன்னால் நான் வந்து திருத்திக்க போகிறேன், இல்லை அதுதான் என்னோட கேம் அப்படின்னு நான் பார்க்க போகிறேன். எனக்கு பின்னாடி பேசுறது தான் உங்களோட கேம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம யாரை நம்புறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தில் முத்துக்குமார் பேசிட்டு இருந்தேன். அது உண்மைதான். இந்த மாதிரி யாரையுமே வந்து முழுமையாக நம்பக்கூடாது அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா வந்து கேம் பிளேல ஆட்கள் கம்மியாயிட்டாங்க, 15 பேர் ஆயிடுச்சு. இதுக்கு அதுக்கப்புறம் டபுள் எவிக்ஷன் ஒன்று வந்துச்சுன்னா 13 பேர் ஆயிரும். 10 பேராக நெருங்கும் போது டாப் 10ன்னு சொல்லி நெருங்கும் போது இன்னும் பெரிய ப்ரெஷர் வரும். ஏன்னா கேம் வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக ஆகுவாங்க. அதில் இன்னும் வந்து நீங்கள் வந்து 10 பேருக்குள்ளே நம்ம ஃபேஸ் தெரியணும் அப்படின்னா இன்னும் பயங்கரமாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி பவர்ஃபுல்லாக வந்து எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். முத்துக்குமார் இப்போ எதிர்க்க வேண்டிய டைம். சும்மா உட்காந்து அப்படியே பூச்சி முழுகிட்டு ஓட்டிட்டு இருந்தாலும் வேலைக்காகாது. இல்லை சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஆரி கூட எல்லாம் கம்பேர் பண்ணி சௌந்தர்யா வந்து ஒரு தெய்வீக பிறவி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் என்னன்னா இப்போ என்ன பிரச்சனைனா அருண் வந்து இதுதான் என்னுடைய கேம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு நான் நெகட்டிவாக பேசுறது எதிர்த்து பேசுறது தான் என்னோட கேம்னு சொல்லி வந்து அருண் நகர்ந்துட்டான். அதே மாதிரி முத்துக்குமார் என்னன்னா இதே ஏற்கனவே பண்ணிட்டு அந்த கேமை வந்து கண்டினியூ பண்ண முயற்சி பண்ணுறான். நடுவில் ஒரு சாச்சனா இருந்த வரைக்கும் கொஞ்சம் கிளாஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் ஆச்சு. டவுன் ஆன பிறகு இதுக்கப்புறம் இழுத்து பிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமார் ஆடி இருக்கான். ஆனால் சௌந்தர்யாவுக்கு என்ன கேம் பிளே ஆடுறதுன்னு தெரியல. டான்ஸ் ஆடுறது, க்யூட்டாக பண்ணுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது வேற வழியே கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன, ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தங்களுக்கு எதுக்கணும். இப்போ ஆல்ரெடி முத்துக்குமாருக்கு விசிபிலிட்டி வெளியே இருக்கு. அவன் பேசினானா பேச விட்டோம்னா அவன் வந்து ஸ்கோர் பண்ணிடுறான். நான் ஏதாவது ஸ்கோர் இப்போ வந்து சௌந்தர்யா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க, அதுக்கு எதிர்த்து வந்து முத்துக்குமார் ஏதோ ஒன்று பேசுறான்னா ஸ்கோர் பண்ணிடுவான். அப்படிங்கிறனால என்ன பண்ணேன்னா எடுத்தோன்னே அவனை வந்து மார்க் பண்ணி விட்டுறது. நீ பேசலாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி வந்து சும்மா ஏட்டிக்கு போட்டியாக பேசிட்டோம்னாலே வேலை முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கிறது. சௌந்தர்யாவுக்கு அது பாசிட்டிவான இம்பாக்ட் கொடுக்காது. பிஆர் டீம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் உட்காந்து மீம் கிரியேட் பண்ண எந்த பேஜ்லையுமே நான் பார்த்தேன், சௌந்தர்யா பற்றி பயங்கர பாசிட்டிவ், முத்துக்குமார் கலாய்ச்சிட்டு சௌந்தர்யா அப்படின்னு போட்டுருந்தாங்க. அப்போல்லாம் ஒன்றும் கலாய்க்கவும் கிடையாது, ஒன்றுமே நடக்க கிடையாது. சும்மா ரெண்டு வார்த்தை பேசின விஷயத்தை வச்சுக்கிட்டு பயங்கரமாக உருட்டிட்டு இருக்காங்க. இது வந்து வெளியே ஓட்டு வாங்கி ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போயிடும். நீங்கள் என்னதான் வந்து உட்காந்து பிஆரில் ஸ்டெண்ட் பண்ணி இல்லை ஆன்லைனில் உட்காந்து பாட்ஸ் வச்சு நீங்கள் ஓட்டெல்லாம் போட்டு முயற்சி பண்ணால் கூட அதையும் தாண்டி மக்களோட செல்வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி பிஆர் ஸ்டண்ட் வச்சு வந்து ஜெயிச்சு யாருமே பெரிய அளவுக்கு வந்து சாதிச்சதே கிடையாது. அவங்களுக்கு பெரிய பெரிய விசிபிலிட்டி மக்கள் மத்தியில் கிடைச்சதே கிடையாது. ஏன் அர்ச்சனா வந்து ஜெயிச்சாங்க. அர்ச்சனா கிடைச்ச வரவேற்பு மாதிரி வேறு யாருக்குமே போன சீசனில் கிடைக்கவே இல்லை. இப்போ அர்ச்சனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த டிமாண்டி காலனி 2ல ஒரு படத்தில் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் கிடைச்சதே தவிர அதை தவிர பெரிய எங்கே கிடைச்சது, சீரியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சௌந்தர்யா வந்து சினிமாவில் சாதிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த இடம் இருக்குல்ல, இந்த நெகட்டிவிட்டிலே போயிட்டு வந்து ஜெயிச்சா கூட ஒன்றும் பெரிய பலனே கிடையாது. சும்மா அப்படியே வந்து பூசி முழுகிட்டு தான் போயிருமே தவிர ஜெயிக்கிறதுங்கிற விஷயம் இல்லை. இந்த ஜேர்னி தான் முக்கியம். முத்துக்குமார் அந்த ஜேர்னி நோக்கி கரெக்டாக நகர்ந்து போயிட்டு இருக்கேன். அருண்குமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அர்ச்சனா ஜெயிச்சிட்டாங்க, ஸோ நம்மளும் ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ப்ரெஷர் மட்டும் தான் நம்மளுடைய அருண் பிரசாத் கிட்ட இருக்கே தவிர மற்றபடி அதை சரியான ஆங்கிளில் கொண்டு போகணும், கொஞ்சம் வந்து கரெக்டான பல்ஸ் பிடிச்சி அந்த ஒரு கேம் பிளேல கொண்டு போகணும் அப்படிங்கிற மனநிலை வந்து அருண் பிரசாத் கிட்ட இருக்கிற மாதிரியும் நமக்கு வந்து ஒரு தோற்றமே ஏற்படலை. எனக்கு இதான் தோணுச்சு. இதெல்லாம் வந்து தோணும் போது எனக்கு இந்த 3 பேரில் வந்து முத்துக்குமாருக்கு இப்போ ஏற்பட்டிருக்கிற குழப்பம் வந்து முத்துக்குமாருக்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை கொடுக்காது. அதே மாதிரி சௌந்தர்யா வந்து முத்துக்குமார் எதிர்க்கிறதுக்குன்னு சரியான ஃபார்மேட்டை பிடிச்சி எதிர்க்கணும். சும்மா ஏனோ தானோன்னு எதிர்த்துட்டு அதை ஒரு கெத்துன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்கிறது வந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை தான் உருவாக்கும் அப்படிங்கிறத எனக்கு தோணுது. அருண் பிரசாத் ஆல்ரெடி நெகட்டிவாக தான் இருக்காப்புல. ஸோ நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்ல. எப்படின்னா யானை வந்து என்ன பண்ணுன்னா நம்ம போய் யானை மேலாம் மண்ணை போட தேவையில்ல, அதுவே வாரி வாரி மண்ணை போட்டுக்குமா. தண்ணியாக இருந்தாலுமே அது மேலே தூவிக்கும், மண்ணாக இருந்தாலுமே யானை தம் மேலே தூவிக்குமா. அந்த மாதிரி அருண் பிரசாத் வந்து அவர் மேலே எல்லாத்தையும் தூக்கி போட்டுப்பார். நம்மளும் ஒன்றும் பெருசாக தேவையில்ல. நெகட்டிவிட்டியை வச்சு மட்டுமே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா, எது பேசினாலும் எதிர்த்து பேசிட்டா மட்டுமே அது வந்து மக்கள் மத்தியில் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வந்து நினச்சி கேம் விளாண்டாங்கன்னா கண்டிப்பாக அது பெரிய இம்பேக்டை உருவாக்காது. அதை அருண் பிரசாத் போக போக புரிஞ்சுப்பார். முத்துக்குமாரும் கண்டிப்பாக கொஞ்சம் மீண்டு வந்து பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. நல்ல ஒரு விசிபிலிட்டி கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் நேற்று கொஞ்சம் சின்ன ஒரு சாதனம் அடைஞ்சிட்டான் பையன். அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாருமே எதிர்க்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு மாதிரி சாதனம் அடைஞ்சிட்டேன். வயசு கம்மி தானே, 26 வயசு தான் ஆகுதுங்கும் போது அதுக்கு உண்டான ஒரு எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பு சொல்லுவாங்கள்ல, எதிர்க்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, அது அப்புறம் தான் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு கேம் பிளே பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. இந்த 3 பேர்த்தில் வந்து எனக்கு வந்து ஆதரவு அப்படின்னு சொல்லி நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்குறேன்னா, இவங்க அருண் பிரசாத்தா இருக்கட்டும் இல்லை வந்து சௌந்தர்யா இருக்கட்டும், இவங்க 2 பேருமே மீடியாவில் ஓரளவுக்கு வந்து ஆல்ரெடி செட்டில் ஆனவங்க. இது எதுவுமே இல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்திருக்க முத்துக்குமார் அப்படிங்கும்போது தான் இவங்களோட டார்கெட் ஃபுல்லாகவே வந்து இவன் மேலே இருக்குது. அதான் எனக்கு என்ன ஒரு சாதாரண ஒரு விஜே, ஒரு யூடியூப்ல வந்து விஜேவாக இருக்கிற ஒருத்தன் வந்து இவ்வளோ பெரிய விசிபிலிட்டிக்கு எப்படி வந்தான் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு பல பேருக்கு வந்து நோண்டுது.
இவனை வந்து அப்படியே வளர விட்டுட்டோம்னா இது அப்படியே வந்து அந்த இடத்துக்குள்ளேயே நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு எப்படி மேலே கீழேங்கிறதுலாம் மேட்ரு கிடையாது. பட் ஆனால் இவங்க முத்துக்குமாரோட பெரிய ப்ரொஃபைல் வச்சுருக்கவங்க. முத்துக்குமாருக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபா சம்பளமா, சௌந்தர்யாக்கு 25,000 ரூபா, அருண் பிரசாத்துக்கு 25,000 30,000 ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு. ஸோ சேலரி வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரோட கிட்டத்தட்ட வந்து 20,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் அதிகமாக வாங்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேருமே. அந்த ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்குள்ளுக்குள்ளே வந்த ஒரு பையனை வந்து பெருசாக வந்து தாண்ட முடியல அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. நான் தான் எனக்கு தோணுன விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து முத்து வந்து ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆசை உண்டு. இந்த பையன் இதில் ஜெயிச்சாதான் அடுத்து அவனோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு வந்து யூடியூப்பில் முத்துக்குமாரை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் பிக் பாஸில் ஒரு கேம் பிளேயராக முத்துக்குமார் பையன் ஒரு சாதாரண சாமானியனாக இருந்து உள்ளுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய இடத்த அடைஞ்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பிஆர் ஒர்க்லாம் தாண்டி இந்த பையன் வந்து விசிபிலிட்டியில் இருக்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது தாராளமாக கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.